வணக்கம், வணக்கம். இது கணக்கு. இது இ டை இப் ப இட்ட இடைப்பட்ட ஏ. வேகமாக போவாதன்றேன். சொல்லு. எத்தனை? 7, 10. நல்லா பெருசாக எழுதணும். இருக்கட்டும். 9, 10, 11. அடுத்தது, அடுத்தது எழுது. நீ என்ன குட்டியாக போடுற? இது குட்டியாக போடுறது, பெருசாக போடு. சொல்லு. 19, 20, 21. வேகமாக போவாத, இரு வரேன். இருமா. 19, 20, 21. அடுத்தது போடு. இது 29, 30. இங்கே இங்கே கவனிங்க, இங்கே பாருங்க. 31. என்ன விளையாட்டு? இருவா என்னப்பா? 29, 30, 31. அடுத்தது இது 39, 40, 41. அடுத்தது. நல்லா பெருசாக எழுதா. இது 99, 100, 101. அடுத்தது போடு. Very good, super. 49, 50, 51. Very good. அடுத்தது. இது 59, 60, 61. 69, 70, 71.
அழகா இருக்கு. ஏன்? 79, 80, 81. Very good. அடுத்தது கரெக்டு, நல்லா இருக்கு. போடு, போடு. 89, இது என்ன? 80, அடுத்தது என்னது? 90. இது 89, 91க்கு முன்னாடி. சரியா? கவனி. ஆ, கரெக்டு. இது கரெக்டு. சொல். 80, கவனிங்க. 89, 90, 91. Thank you.